ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் இப்போ ஆடி மாதம் நடந்துகிட்ருக்கு. இன்னும் ஒரு வாரம் தாங்க இருக்குது ஆடி மாதம் முடியறதுக்கு. இந்த ஆடி மாதம் முடியறதுக்குள்ளே இந்த ஒரு வழிபாடு செஞ்சலாம். இதுவரையும் ஆடி மாதம் வழிபாடு எதுவுமே செய்யலைனாலும் பரவாயில்லைங்க, இந்த ஒரு வழிபாடு செஞ்சாலே ஆடி மாதம் முழுமையாக வழிபாடு செய்த பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ கோவிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணுறோம் அப்படின்னா பொதுவாக வந்து நீங்கள் எப்படி அர்ச்சனை பண்ணுவீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இவ்வளோ நாள் செஞ்சுட்டு இருந்த தப்பு, கோவிலுக்கு போனால் அர்ச்சனை பண்ணுறதுக்கு ஐயர் யார் பேரில் அர்ச்சனை அப்படின்னு கேட்கும்போது நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஒவ்வொருத்தர் வந்து அவங்க குலம் கோத்திரம்லாம் சொல்லி அர்ச்சனை பண்ணிப்பாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சுவாமி பேருக்கு அர்ச்சனை பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சுவாமி பேருக்கு அர்ச்சனை பண்ணணுமா இல்லை நம்ம பேருக்கு அர்ச்சனை பண்ணணுமா அப்படின்றத பற்றி தான் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறேங்க. இவ்வளோ காலமாக நானும் அந்த தப்பை தான் செஞ்சிட்டு இருந்தேன். சமீபத்தில் தான் அது வந்து தப்பு, அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்ற விஷயம் எனக்கு தெரிஞ்சது. அதை தான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாத வழிபாடு அப்படின்றது ரொம்பவுமே ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடு. இது வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய மாதம் அப்படின்னா அது ஆடி மாதத்தை சொல்லலாங்க. அதனால தான் ஆடி மாதத்தில் மட்டும் திதி, நட்சத்திரம், நாள் இது எல்லாத்துக்குமே சிறப்புக்குரிய விரத நாட்களாக தான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதத்தில் வர ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு சிறப்புக்குரியதுங்க. அம்பாளோட அருளை பெறுவதற்கும் வேண்டிய வரங்களை பெற்று பலவிதமான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கும் ஏற்ற மாதமாக தான் இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்கு. தெய்வ சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய அதே சமயத்தில் புனிதமான ஆன்மீக மாதமான ஆடி மாதம் முடியறதுக்கு இன்னும் ஒரு வாரம் மட்டும்தாங்க இருக்குது. இந்த வருஷம் ஆகஸ்ட் 16ஆம் தேதியோடு ஆடி மாதம் முடிய போகுதுங்க. அதுக்குள்ள இந்த ஒரே வழிபாட்டை மட்டும் செஞ்சால் வீட்டில் இருக்கிற கண் திருஷ்டி, அடிக்கடி பாதிப்புகளை ஏற்படுத்துகிற நோய்கள், திடீரென ஏற்படுகின்ற பண நெருக்கடிகள் இது எல்லாமே குறையும். அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்தில் இது வரைக்கும் வழிபாடே செய்யலைன்னாலும் பரவாயில்ல, இந்த ஒரு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா ஆடி மாதம் முழுவதுமே வழிபாடு செய்த பலன் கிடைக்குங்க. அதோடு மட்டும் இல்லாமல் தெய்வீக அருளால் வாழ்க்கையில் முன்னேற்றமும் நன்மைகளையும் நம்மளால் பெற முடியுங்க. ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா தெய்வங்களையும் வழிபடுவதற்கு ஏற்ற மாதம்தான். குறிப்பாக குலதெய்வ வழிபாட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஏற்ற மாதம் இந்த ஆடி மாதம். இந்த மாசத்துல இஷ்ட தெய்வ வழிபாட்டினை செய்யறது, நேர்த்தி கடனை நிறைவேற்றுறது, ஏதாவது வேண்டுதலை முன் வச்சு பிரார்த்தனை செய்யறது, இது எல்லாத்திற்குமே சிறந்த மாதம் இந்த ஆடி மாதம். ஆடி மாசத்துல நிறைய பேருக்கு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு பொங்கல் வச்சு வழிபடுற பழக்கம் இருக்குங்க. இது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்களை தரக்கூடியதுங்க. இந்த வருஷம் ஆடி மாதம் முடியறதுக்குள்ள ஒரே ஒரு முறை குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு பொங்கல் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வரலாங்க. அதுவும் குடும்பத்தோடு போயிட்டு குலதெய்வத்திற்கு அபிஷேகம் செஞ்சு பொங்கல் வச்சு வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதோட குலதெய்வ கோவிலுக்கு வெல்லம் வாங்கி கொடுக்கறது, பொங்கல் வைக்க தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கறது, அப்படி இல்லைன்னா அன்னதானத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கறது நமக்கு வந்து அதீதமான பலனை தருங்க. இதனால குலதெய்வத்தோட அருள் எப்பவுமே நம்மளுக்கும் நம்ம குடும்பத்திற்கும் நிறைவா கிடைக்குங்க. பொதுவாக குலதெய்வ கோயிலுக்கு பொங்கல் வைக்க போறீங்க அப்படின்னா அந்த ஊர்ல போயிட்டு வெல்லம் வாங்குறத தவிர்க்கணும். நம்ம எங்க இருக்கிறோமோ அங்கிருந்து தான் வெல்லம் வாங்கிட்டு போனோங்க. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாத ஒரு சில பேருக்காக சொல்றேங்க. வெல்லம் எப்படி சீக்கிரத்துல கரையும் தன்மை கொண்டதோ அதே போலதான் நம்ம வீட்டுல இருக்கிற துன்பங்களும் கரையும், இன்பங்களும் மகிழ்ச்சிகளும் நிறைய தொடங்கும். இந்த வழிபாடு ரொம்ப எளிமையானதுதான் அப்படின்னாலும் அபரிமிதமான பலனை தரக்கூடிய ஒரு வழிபாடுங்க. குலதெய்வ கோவிலுக்கு வருஷத்துக்கு ஒரு தரம் போயிட்டு பொங்கல் வைக்கணும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதுவும் இந்த ஆடி மாசத்துல வைக்கிறது அதீதமான பலனை நமக்கு தருங்க. அதே போல குலதெய்வ கோவில செய்யற வழிபாடுகளை போல குலதெய்வ கோவிலுக்கு செய்யற சிறிய தானங்கள் கூட நம்மளுடைய குடும்பத்துல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துங்க. ஞாயிறு, வியாழன் ஆகிய 2 கிழமைகள் வந்து குலதெய்வ வழிபாட்டுக்கு ரொம்பவும் ஏற்றதுங்க. நம்மளுடைய குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்தா இந்த ஆடி மாசத்துல போயிட்டு இந்த வழிபாட்டினை செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன்னா ஆடி மாசம் அம்மன் மாசம் இல்லைங்களா? உங்களால பொங்கல் ஏதோ வைக்க முடியலன்னா கூட பரவாயில்லங்க, குலதெய்வத்தை நேர்ல போய் தரிசனம் செஞ்சுட்டு வரலாங்க. அப்படி குலதெய்வத்தை தரிசிக்க செல்லும் போது வெறும் கையோட ஒருபோதும் போகக்கூடாதுங்க. பூ, மாலை, பழம் இது மாதிரி ஏதாவது வாங்கிட்டு போகணும். அதுவும் முடியல அப்படின்னா வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், 1 ரூபாய் நாணயம் மட்டுமாவது எடுத்துட்டு போயிட்டு குலதெய்வ பாதத்துல வச்சுட்டு கற்பூரம் ஏற்றி வணங்கிட்டு வரலாங்க. குலதெய்வம் நம்மளுடைய நம்ம வீட்டுக்கு வந்து நம்மளுடைய குடும்பத்தை எப்போதுமே காப்பாத்துங்க. வெத்தலை பாக்கு வச்சு வழிபடுறது வீட்டுக்கு அழைப்பதற்கு சமம். இது உங்க கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய ஒரு எளிமையான வழிபாடுங்க. ஒருவேளை உங்களால இந்த ஆடி மாசத்துல குலதெய்வ கோயிலுக்கு போக முடியல, ஏன்னா ஒரு சிலரோட குலதெய்வங்கள்லாம் வந்து காட்டுக்குள்ள இருக்கும், தனியாலாம் போக முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, சந்தர்ப்ப சூழ்நிலை சரியா அமையல அப்படின்றவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, வீட்டுக்குள்ளேயே குலதெய்வம் எந்த திசை நோக்கி இருக்குதோ அந்த திசை நோக்கி வீட்லயே சக்கரை பொங்கல் வச்சு வழிபாடு செய்யறதும் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்த பலன் நமக்கு தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த ஆடி மாதம் முடியறதுக்குள்ள இப்படி நேராக குலதெய்வ கோயிலுக்கு போகிறது அதீதமான பலன். நேராக குலதெய்வ கோவிலுக்கு போக முடியாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, குலதெய்வ திசையை நோக்கி பொங்கல் வச்சு வழிபாடு செய்து வீட்டிலேயே குடும்பத்தோடு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், சக்கரை பொங்கல் செஞ்சு வச்சு வழிபாடு செய்யலாம். குலதெய்வ வழிபாடு அப்படின்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா இருக்குங்க. உங்க வழக்கம் எப்படியோ அந்த மாதிரி வழிபாடு செஞ்சுக்கோங்க, அதீதமான பலனை தரும். இதுல குறிப்பு என்னன்னா, இந்த ஆடி மாசம் முடியறதுக்குள்ள குலதெய்வத்துக்கு பொங்கல் வச்சு வழிபாடு செய்யணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயங்க. அடுத்து என்ன விஷயம் அப்படின்னா, இப்ப கோவிலுக்கு போறோம் அப்படின்னா அர்ச்சனை பண்றது யார் பேர்ல பண்ணணும்? நம்ம கோவிலுக்கு போறோம் அப்படின்னா கோவில்ல இருக்கிற பூசாரி என்ன பண்ணுவாரு, கோவில்ல இருக்கிற சுவாமிக்கு பல்வேறு மந்திரங்கள், பல்வேறு திருநாமங்களை சொல்லி சுவாமிக்கு வந்து அர்ச்சனை பண்ணுவார். அதுவே நாம அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு பூ, பழம், தேங்காய் கொடுக்கும்போது நம்மளுடைய பேர், ராசி, நட்சத்திரம் இதெல்லாமே கேட்பாருங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுடைய பேரு, ராசி, நட்சத்திரம் மட்டும் சொல்லி வழிபாடு செஞ்சுப்பாங்க. இன்னும் சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க பேரு, அவங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாருடைய பேரு, ராசி, நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ண சொல்லி சொல்லுவாங்க. ஒரு சில பேருக்கு ராசி நட்சத்திரம் தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களோட பேரு, சிவகோத்திரம் இல்லைன்னா விஷ்ணு கோத்திரம், இப்படி என்ன கோத்திரமோ அந்த கோத்திரத்தை சொல்லி வழிபாடு செய்வாங்க, அர்ச்சனை செய்வாங்க. அதே போல் அவரும் அர்ச்சனை செய்து பிரசாதம் கொடுப்பார். இது வழக்கமாக எல்லா கோவிலில் நாம் நடக்கிற விஷயந்தாங்க. ஆனால் கோவிலுக்கு வர ஒரு சிலர் வந்து யார் பேருக்கு அர்ச்சனை அப்படின்னு அர்ச்சகர் கேட்டதும் சுவாமி பேருக்கே அர்ச்சனை செய்யும்படி சொல்லுவாங்க. இது சரியான முறையா, இப்படிதான் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் அப்படி பண்ணக்கூடாதுங்க. மனுஷங்களுக்கு வந்து பல குறைகள் இருக்கு, பல குறிக்கோள்கள் இருக்கு. இது எல்லாம் அடையிறதுக்கு கடவுளோட திருவருள் வேண்டுங்க. அதனால தான் கடவுள்கிட்ட அந்த எண்ணங்களை சொல்லி அதை நடத்தி கொடுக்குமாறு விண்ணப்பம் செஞ்சு கொள்றது தான் அர்ச்சனை. அப்படியானா கடவுள்கிட்ட யாருக்கு இந்த விண்ணப்பத்தை நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொல்ல வேணாமா? அதுக்கு தான் நம்மளுடைய பேரு, குலம், கோத்திரம், ராசி, நட்சத்திரம் இதெல்லாம் ஒவ்வொன்றா குறிப்பாக அடையாளப்படுத்துறதுக்காக சொல்கிறேங்க. நமக்கு மந்திரங்கள் தெரியாத காரணத்தினால தான் அந்த அர்ச்சகர் நமக்காக நம் பொருட்டு அந்த மந்திரங்களை சொல்லி கடவுள்கிட்ட வந்து சமர்ப்பிக்கிறார். இன்னைக்கு வந்து தமிழில் அர்ச்சனை செய்யலாம். முறையாக பார்த்தா நமக்கு நாம தான் அர்ச்சனை செஞ்சுக்கணும். ஆனால் அதுக்கும் ஒரு ஆள் வச்சு செய்கிறோம். அது வந்து தப்புன்னெலாம் சொல்ல முடியாதுங்க. நாமே செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கடவுளை போற்றி பாடிட்டு நம் விண்ணப்பங்களையும் அதோடு சேர்த்து சொல்கிறோம். இதுதாங்க அர்ச்சனை. குறைகளும் குறிக்கோளும் உள்ள நாம் கடவுள்கிட்ட விண்ணப்பம் வேண்டுதல் செய்யறது தான் அர்ச்சனை செய்யறது அப்படின்னு அர்த்தங்க. கடவுள் வந்து தனக்கு அப்படின்னு எந்த தேவையும் இல்லாதவர். அவர்கிட்ட யாரிடம் போய் எதையும் கேட்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அப்படின்னா கடவுள் பேருக்கு அர்ச்சனை செய்யறது அப்படின்றது அர்த்தமற்றதுங்க. நம்மளுடைய பேரை கடவுள் முன்னாடி சொல்லிட்டு அவரை போற்றி நம்மளுடைய விண்ணப்பங்களையும் அவர்கிட்ட வைக்கிறது தான் அர்ச்சனை. அதனால கோவிலுக்கு போனோம் அப்படின்னா நம்ம பேரை சொல்லியும் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய பேரை சொல்லியும் அர்ச்சனை செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கடவுள்கிட்ட நமக்கு வேண்டியதை கேட்கும்போது நமக்கு சரி அப்படின்னு தோன்றதை நம்ம கேட்குறோம், நம்ம ஆசையை சொல்கிறோம். ஆனால் நிஜ உலகத்தில் அதுவே நமக்கு வேறு பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்த்துருங்க. அதனால நமக்கு என்ன சரியாகணும் அப்படின்றது பெரும்பாலும் நமக்கே தெரியுதில்லை. நம்மளை பற்றி நமக்கு தெரிஞ்சதை விட நம்மை படைத்த கடவுளுக்கு தான், முக்காலமும் முழுவதும் அறிந்த கடவுளுக்கு தான் நமக்கு என்ன வேணும், நமக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்றது நல்லாவே தெரியும். அதனால எனக்கு வேண்டியதை நீயே அறிவாய், அது எனக்கு கொடுக்க விருப்பம் இருந்தால் அதை கொடுப்பா அப்படின்னு கடவுள்கிட்ட புத்திசாலிகள் வந்து வேண்டுவாங்க. இறைவா, எனக்கு என்ன கொடுத்தால் சிறப்பாக இருக்கும் அப்படின்றத நீயே அறிவாய், அப்படி நீ எனக்கு ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னா உன் விருப்பப்படியே அதை கொடுப்பா அப்படின்னு கேட்பது ரொம்ப ரொம்ப கெட்டிக்காரத்தனம் அப்படின்னே சொல்லலாங்க. இதனாலதான் கோவிலுக்கு போற பெரியோர்கள் தனக்கு இதை கொடு அதை கொடு அப்படின்னு கேட்கறதே இல்லைங்க. உனக்கா ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு தோணுனா கொடுப்பா அப்படின்னு கடவுளை போற்றி பாடிட்டு மட்டும் வந்துடுவாங்க. அதனால கோவிலுக்கு போயிட்டு நமக்காக விண்ணப்பம் வைக்கும்போது நம் பேர் சொல்லியே அர்ச்சனை செய்யணுங்க. நம்மளுடைய குறைகள் தீரணும், நம்மளுடைய கஷ்டங்கள் தீரணும், நம்மளுடைய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்றதுக்காக கடவுளோட பேருக்கு அர்ச்சனை செய்யறது சரியாக இருக்காதுங்க. நம்மளுடைய பிரச்சனை தீரணும் அப்படின்னா கடவுள்கிட்ட நம்மளுடைய பேரை சொல்லி, நம்ம குலம் கோத்திரம் சொல்லி, நம்மளுடைய வீட்டில் இருக்கிறவங்களோட பேரை சொல்லி அர்ச்சனை செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இத்தனை வருஷம் இது தெரியாம இன்னும் சொன்னா நீங்க சிரிப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
இது வரைக்கும் என்னுடைய கோத்திரம் என்னன்னு எனக்கு தெரியாம இருந்ததுங்க. கோவிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, சுவாமி பேருக்கே பண்ணிடுங்க. அவர் கேட்பார், இப்போ அர்ச்சனை யார் பேர்ல பண்ணணும்னு கேட்பார். சுவாமி பேருக்குன்னா சுவாமி பேருக்கே பண்ணிடுவாங்க. ஒரு சில அர்ச்சகர்கள் வந்து கடமையே அப்படின்னு செய்வாங்க. ஒரு சிலர் வந்து கொஞ்சம் க்ளோஸாக பழகிட்டோம், இப்போ ரெகுலராக கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா நல்லா பழகிடுவாங்க அந்த கோவில் அர்ச்சகர்கள்லாம். அவர் சொன்ன விஷயந்தாங்க இது. இப்போ சுவாமிக்கு ஏதாவது பிரச்சனையா? சுவாமி நல்லா தான் இருக்கிறார். உன்னுடைய பிரச்சனை தீர்றதுக்காக தானே கோவிலுக்கு வந்தேன், அதனால தானே அர்ச்சனை பண்றேன். உன்னுடைய பிரச்சனை தீரணும் அப்படின்னா உன் பேர் சொல்லி தான் அர்ச்சனை பண்ணணும். உன்னுடைய குலம் கோத்திரம் பேர் சொல்லி தான் அர்ச்சனை பண்ணணும். சுவாமி பேருக்கு அர்ச்சனை பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நீ அர்ச்சனை பண்ணி தான் சுவாமி நல்லா இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இனிமே உன்னுடைய பெயர் குலம் கோத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கோ. உன்னோட கோத்திரம் என்ன அப்படின்னு கேட்டார். எனக்கு சொல்ல தெரியல. என்னுடைய இது மற்ற விஷயங்கள்லாம் சொன்னேன், பட் எனக்கு கோத்திரம் மட்டும் தெரியலங்க. உன் வீட்டு பெரியவங்களை போயிட்டு கேளு அப்படின்னார். அதுக்கப்புறம் தான் போய் கேட்டேன். இவ்வளோ நாளுக்கு அப்புறம் வந்து கோத்திரம் கேட்குறேன், இதுவரையும் கோத்திரம் தெரியாமலையா இருந்தேன் அப்படின்னு கேட்டால், ஆமாம் தெரியாம தான் இருந்தேன். அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்டேங்க. இப்போ அர்ச்சனை பண்ணும்போது நம்மளுடைய குலம் கோத்திரம் சொல்லி நம்மளுடைய பேர் சொல்லி ராசி தெரிஞ்சா சொல்லலாம், இல்லைன்னா பரவாயில்லைங்க. நம்ம கோத்திரம் சொன்னாலே அது எல்லாருக்குமே போய் சேரும் அப்படின்றது ஒரு ஐதீகங்க. இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன மாதிரி எத்தனை பேர் இருந்தீங்க அப்படின்னு சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். இல்லை நான் மட்டும்தான் இவ்வளோ காலத்துல இவ்வளோ முட்டாளா இருந்தேனா அப்படின்றத எனக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக கேட்குறேங்க. இன்னைக்கு வந்து இந்த ரெண்டு விஷயங்களும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த ஆடி மாசம் முடியறதுக்குள்ள குலதெய்வ பொங்கல் வைக்கிறது, ஆடி மாசம் முழுவதுமே வழிபாடு செய்த முழு பலன் நமக்கு கிடைக்கும். அதே போல கோவிலுக்கு போய் அர்ச்சனை செய்யறது யார் பேர்ல செய்யறது ரொம்ப நல்லது, நம்ம பேர்ல செய்யறது தாங்க ரொம்ப நல்லது. நம்மளுடைய குறைகள் தீரணும் அப்படின்னா நம்ம பேர் சொல்லி அர்ச்சனை பண்றது, குறிப்பா குலம் கோத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இன்னைக்கு வீடியோல நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோல நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.